ஒளி என்று உதித்தது வழி என்று பிறந்து புண்பட்ட மனிதரே வாருங்கள். மாடடை குடிலில் மாமரி வயிற்றில் பாலகன் பிறந்தான் பாருங்கள். ஒளி என்று உதித்தது வழி என்று பிறந்து புண்பட்ட மனிதரே வாருங்கள். மாடடை குடிலில் மாமரி வயிற்றில் பாலகன் பிறந்தான் பாருங்கள். வாரீர் பாலனை தொழுவோம் வாரீர். பாலகன் இயேசுவின் பால் முகங்கண்டு பாதம் பணிந்து விடியலை காண்போம் வாரீர். பாலனை தொழுவோம் வாரீர். பாலகன் இயேசுவின் பால் முகங்கண்டு பாதம் பணிந்து விடியலை காண்போம் வாரீர். மரணத்தின் நிழலில் வாழ்வோரை விடியலை தேடி வருகின்றது. இருளில் என்றும் இருப்போரை ஒளியொன்று தேடி வருகின்றது. மரணத்தின் நிழலில் வாழ்வோரை விடியலை தேடி வருகிறது. இருளில் என்றும் இருப்போரை ஒளி என்று தேடி வருகின்றது. அமைதியின் பாதையில் நாம் செல்ல வழி சொல்ல வந்தவனே என் மீட்பனே இயேசுவே. ஒளியொன்று உதித்தது வழியொன்று பிறந்து புண்பட்ட மனிதரே வாருங்கள். மாடடை குடிலில் மாமரி வயிற்றில் பாலகன் பிறந்தான் பாருங்கள். விண்ணரசிங்கே மலர்ந்திடவே விண்ணவன் மண்ணில் அவதரித்தான்.